ரோஹித் வைத்த 3 கோரிக்கை, ஒன்று மட்டும் ஏற்பதாக mumbaiindians அறிவிப்பு. ஹிட்மேன் அதிருப்தி. rohitsharma 3 கோரிக்கைகளை மும்பை இந்தியன்ஸுக்கு வைத்த நிலையில் அதில் ஒன்றை மட்டுமே நிறைவேற்ற முடியும் என தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை ட்ரேடிங் மூலம் வாங்கி மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக நியமித்ததிலிருந்து மும்பை அணியில் தொடர்ந்து பிரச்சனைகள் நீடித்து வருகின்றன. mumbaiindians அணிக்கு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்ததிலிருந்து தற்போது வரை அவருக்கு rohitsharma, Suryakumar Yadav, Jasprit Bumrah போன்ற யாரும் வாழ்த்து கூட சொல்லவில்லை. இதன் மூலம் ஹர்திக் மீது அணிக்குள் கடும் அதிருப்தி இருப்பது தெரிய வருகிறது. மேலும் களத்தில் ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் நிற்க வைத்தது, அவரை அங்கும் இங்கும் ஃபீல்டிங்கிற்காக ஓடவிட்டது போன்ற சம்பவங்களும் ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் IPL 18வது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் rohitsharma mumbaiindians அணியில் இருந்து விலகி ஏலத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. மும்பை அணியில் இருந்து விலகும் முடிவை rohitsharma தெரிவித்துவிட்ட நிலையில் அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் மும்பை நிர்வாகம் இறங்கியுள்ளதா. ரோஹித், பும்ரா, சூரியகுமார், ஹர்திக் என 4 இந்திய வீரர்களை தக்க வைப்பது அல்லது RTM card என்றால் அதன் மூலம் ரோஹித்தை தக்க வைப்பது என்ற முடிவில் மும்பை நிர்வாகம் உள்ளதா. ஆனால் மும்பை இந்தியன்ஸில் இருந்து விலகும் முடிவில் ரோஹித் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த 3 கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே மும்பை அணியில் நீடிப்பேன் எனவும் ரோஹித் தெரிவித்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. mumbaiindians அணியில் 15 கோடி மதிப்பில் தக்க வைக்க வேண்டும், கேப்டன் பதவி சூரியகுமார் யாதவுக்கு கொடுக்க வேண்டும், என்னை இம்பாக்ட் சப்பாக களமிறக்க கூடாது என 3 அதிரடி கோரிக்கைகளை மும்பை நிர்வாகத்திற்கு ரோஹித் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இம்பாக்ட் சப்பாக களமிறக்காமல் ரெகுலராக விளையாட வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும் மும்பை நிர்வாகம் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் 3 கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே அணியில் நீடிப்பேன் என ரோஹித் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது.